நாடு விடுதலை அடைந்ததால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் குதூகலிக்க குஜராத் மாநிலம் ஜூனாகட் பகுதி மட்டும் சோகத்தில் ஆழ்ந்திருந்தது. காரணம், ஜூனாகட் பகுதியை ஆட்சி செய்தது இஸ்லாமிய நவாப். இந்த பகுதியில்தான் சிவபெருமான் குடிகொண்டிருந்த இஸ்லாமிய ஆக்கிரமிப்பாளன் கஜினி முகமதுவால் பல முறை கொள்ளையடிக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்ட புனிதமான தலமான சோமநாதர் ஆலயம் இருந்தது. இந்துக்கள் அனைவரும் நாடு சுதந்திரம் அடைந்துவிடும், கோவிலை புது பொலிவுடன் கட்டிவிடலாம் என நினைத்து கொண்டிருக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு செப்டம்பர் பதினைந்தாம் நாள் நவாப் ஜூனாகட் பகுதியை எண்பது சதவிகித இந்துக்களின் எதிர்ப்பையும் மீறி பாகிஸ்தானுடன் இணைத்து கையெழுத்திட்டான்.
படித்தது.
ஹிந்துக்கள் கொதித்தெழுந்தனர். விஜயதசமி திருநாளில் நவாப்பிற்கு எதிராக புதிய அரசை உருவாக்கினர். பாரத தேசத்தோடு இணைவதாக அறிவித்தனர். வரலாற்று நாயகர், இரும்பு மனிதர், உள்துறை அமைச்சராகவும் துணை பிரதமராகவும் இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் பாரத இராணுவத்தினரை அனுப்பி ஜூனாகட்டை இந்தியாவுடன் இணைத்தார். இணைத்ததோடு நின்றுவிடவில்லை, சோமநாதர் ஆலயத்தையும் மீண்டும் கட்டியெழுப்ப உத்தரவிட்டார். நல்ல வேளை மாமா நேருவின் கடைக்கண் பார்வை கூட இப்பகுதியில் படவில்லை. பட்டிருந்தால் ஜூனாகட்டும் இருந்திருக்காது, சோமநாத் ஆலயமும் எழுந்திருக்காது. இன்று அயோத்திக்கு பொதுமக்கள் தாமாக முன்வந்து நன்கொடைகள் வழங்கியது போல் மக்கள் வாரி வாரி வழங்கினர். மத்திய அரசு சார்பாக ஒரு லட்சம் ரூபாயை நன்கொடையாக அறிவித்தார் சர்தார் வல்லபாய் பட்டேல். ஒரு லட்சம் ரூபாயின் இன்றைய மதிப்பு சுமார் ஆயிரம் கோடியை தாண்டும். கோவில் திருப்பணிகள் மும்முரமாய் நடந்து கொண்டிருந்தது. அதே சமயம் அயோத்தியில் எங்கும் சோகம். சோமநாதர் ஆலயம் போல் அயோத்தியிலும் ஸ்ரீராமனுக்கு கோயில் எழுப்ப முடியாதா என்று இந்துக்களின் ஏக்கம் மட்டுமே சூழ்ந்திருந்தது. அயோத்தி மக்கள் ராமநாமம் ஜெபித்து கொண்டே இருந்தனர். ஸ்ரீராமனை விட ராமா எனும் பெயருக்கு சக்தி அதிகம் என்பதனால் மக்களின் ஜெப வலிமையால் ராம தூதுவரே அவதாரமாக மாவட்ட அதிகாரியாக வந்து சேர்ந்தார். அயோத்தி மண்ணிற்கு கேரளத்தைச் சார்ந்த கண்டமங்கலம் கருணாகரன் நாயர் அவர்கள் வந்தார். நாயர் அவர்கள் அயோத்தி செல்லும் போதெல்லாம் ஆக்கிரமிப்பு கட்டிடம் அகற்றப்படாதா, ஸ்ரீராமன் மீண்டும் ஆலயத்தில் குடியேறிட மாட்டாரா என்று ஏங்கிடுவார். அயோத்தி ஆக்கிரமிப்பு கட்டிடம் காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்த நிலையில் இந்துக்கள் குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் பஜனை செய்ய அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். வழக்கம் போல பஜனை முடிந்த பின்னர் நள்ளிரவில் அந்நியர்களால் அகற்றப்பட்டிருந்த ஸ்ரீராமர் விக்கிரகம் நிறுவப்பட்டிருந்தது. ஸ்ரீராமன் குடியேறிய தகவல் நாடெங்கிலும் பரவியது.
பக்தர்கள் குவியத் தொடங்கியவுடன் செய்தியானது ஜவஹர்லால் நேருவின் காதுகளுக்கும் எட்டியது. உடனடியாக ராமரின் சிலையை அகற்ற உத்தரவிட்டார். மாவட்ட அதிகாரியாக இருந்த KKNair அவர்கள் பக்தர்கள் அதிகளவில் வரத் தொடங்கியுள்ளதால் சிலையை அகற்றினால் சமூக பதற்றம் ஏற்படும், பெருங்கலவரம் உண்டாகும், அதனால் சிலையை அகற்ற முடியாதென தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அயோத்தி கோவிலைச் சுற்றி ஐநூறு மீட்டர் சுற்றளவிற்கு இஸ்லாமியர்கள் நுழைய தடையும் விதித்தார். இந்த அறிவிப்புதான் அயோத்தி ஆலயத்தில் மாபெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தியது. கோபத்தின் உச்சிக்கே சென்ற கடவுள் மறுப்பாளரான நேரு அவர்கள் கே கே நாயரை மாவட்ட நிர்வாக பொறுப்பிலிருந்து பணி நீக்கம் செய்தார். ஆனால் நாயர் அவர்கள் நீதிமன்றத்தை நாடி தானே வாதாடி பொறுப்பினை திரும்ப பெற்றார். அயோத்தி மக்களும் நாயர் மற்றும் அவரது மனைவிக்கு பரிசாக தேர்தலில் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வழங்கினார். நாயர் போட்ட விதைதான் அயோத்தியா பகுதியில் காங்கிரஸ் மற்றும் பிற கட்சிகளை தேர்தலில் வெற்றி பெற விடாமல் பார்த்து கொண்டு பாஜக மட்டுமே வெற்றி பெற காரணமாகும். பின் நாட்களில் அயோத்தி பகுதியில் ஆலய முன்னெடுப்புக்கான எந்தவித வீரியமும் இல்லாமல் நாட்கள் மிக வேகமாக கடந்தது. எப்படி ஆலயத்தை எழுப்புவது, யார் வழி சொல்வது, திட்டம் என்ன, எந்த துரித நகர்வும் இல்லாமல் காலங்கள் வெறுமனே கடந்தன. கோவிலுக்காகவே உயிரை விட்ட மாவீரர் மருதுபாண்டிய சகோதரர்கள் கோவிலுக்கு அருகே கூட எதிரியை நெருங்க விடமாட்டேன், பேயாக வந்து கூட தடுத்து நிறுத்துவேன் என கோவில் கோபுரத்திலிருந்து தன் இன்னுயிரை நீத்த குட்டியா பிள்ளை மற்றும் ஆண்டவனை தரிசிக்க கட்டணம் வாங்குவதா என்று தனது மருமகனையே சிரச்சேதம் செய்த மன்னர் விஜயரகுநாத சேதுபதி போன்ற புரட்சி அடியார்கள் பிறந்த அன்பு பூமி தமிழகத்தின் கரூர் மாநகரில் ஆர் எஸ் எஸ் பேரியக்கமானது மதமாற்றத்தை தடுத்திட ராமகோபாலன் எனும் ஆர் எஸ் எஸ் முழுநேர ஊழியரை கொண்டு பெயர் கூட வைக்கப்படாமல் ஒரு சிறு அமைப்பை தொடங்கியது. ஒரே ஒரு நபரை வைத்து தோற்றுவிக்கப்பட்ட இவ்வியக்கம்தான் தமிழக வரலாற்றை மட்டுமல்ல அயோத்தியா வரலாற்றையே மாற்றிடும் வல்லமை கொண்ட பேரியக்கமாக மாறப்போகிறது என அன்றைய தினத்தில் யாரும் யூகித்திருக்க வாய்ப்பில்லை. அந்த இயக்கம்தான் இன்று வீரத்துறவி ராமகோபாலனால் கட்டமைக்கப்பட்டு தமிழகத்தில் இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச பேரியக்கமாக பட்டி தொட்டி எங்கும் பரந்து விரிந்து பரவியிருக்கும் இந்து முன்னணி பேரியக்கம். இந்து முன்னணி பேரியக்கம் எப்படி அயோத்தி ஆலயத்திற்கு உதவியது? தொடரும்.